என் பிள்ளையே, நீ நேற்று வரை கண்ணீரோடு தினந்தோறும் ஜீவித்தாய். மனதை அழுத்தும் சுமைகள், தீராத பிரச்சனைகள், நட்பும் உறவும் கவலையாக்கும் சூழ்நிலைகள், இவை உன் உள்ளத்தை பதற வைத்திருக்கும். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், கஷ்டம் நீங்கும் காலம் வந்துவிட்டது. நீ கடந்த மாதங்களில் பார்த்த வேதனைகள் உன் ஆவியைத் தடுத்துவிட்டது. அந்த துயரம் உன்னை மரத்தில் மடக்கி வைத்தது. நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் கண்ணீர் மட்டும் வழிய விட்டாய். ஆனால் என் கண்களில் உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் சுத்தமான மணித்துளிகள் போல. நான் அவை அனைத்தையும் சேர்த்து வைத்திருக்கிறேன். நான் உன் கஷ்டங்களை வெறுப்பாக காணவில்லை. அவற்றை என் கிருபையை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக காண்கிறேன். நீ என்னிடம் கேட்டாய், கர்த்தாவே, இவ்வளவு நாள் நான் ஏன் இப்படி சோதிக்கப்படுகிறேன்? என் பதில், இது முடிவடைய இருக்கிறது. உன் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. உன் இரவு பாக்கியமாக மாறுகிறது. நீ ஏமாற்றத்தால் அழுததுண்டு, நண்பர் வெறுப்பால் வாடியதுண்டு, நம்பிக்கையை இழந்ததுண்டு. ஆனால் இன்று நான் உனக்காக நடக்கிறேன். இது உனக்கான மீட்பு காலம், கஷ்டம் நீங்கும் காலம். நீ என் வார்த்தைகளை நம்புகிறாயா? அப்படியென்றால் உன் வாழ்க்கையின் பக்கம் திருப்பப்பட இருக்கிறது. புதிய வருஷம் அல்ல, புதிய வரங்களை தரும் காலம் இது. அழுத இடத்தில் சிரிப்பைக் கொடுக்கிறேன். இழந்த இடத்தில் அதிகமாக திருப்பித் தருகிறேன். நீ ஒரு காலத்தில் உன்னை தோல்வியாளன் என்று கருதியிருப்பாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ வெற்றியாளன். நீ பார்த்த சோதனைகள் உன்னை காயப்படுத்தவில்லை. உன் உள்ளத்தை எடுத்து எனக்குள் நெருக்கமாக இணைத்துள்ளன. மறக்காதே, யோசேப்பு சிறையில் இருந்தான். மூன்றாம் நாள் வெற்றியின் துவக்கம். நீயும் அந்த மூன்றாம் நாளில் உள்ளாய். வீடு திறக்கப்படும், வேலை அமையும், உடல் நல்லடையும், குடும்பத்தில் அமைதி பிறக்கும். நீ ஏற்கனவே எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வந்ததைக் கண்டிருக்கலாம். இப்போது அதைவிட சிறந்த இடத்திலிருந்து நான் உனக்காக உதவுகிறேன். நீ பிழைத்து விட்டாய் அல்லவா? அப்படியென்றால் இப்போது உன் காலம். நீ ஏற்கனவே முயன்ற வழிகளில் வெற்றியடையவில்லை என்றாலும் இப்போது என் வழி திறக்கப்படுகிறது. என்னை கர்த்தராக வைத்தவன் வெட்கப்படுவதில்லை. அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். என் அன்பான பிள்ளையே, நீ இந்நேரம் வரை அனுபவித்த துயரங்கள், சோதனைகள், மனக்கவலைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஆழ்ந்த நிசப்தத்தையும் கவனித்திருக்கிறேன். நீ விழுந்திருக்கலாம். ஆனால் இப்போது எழும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டம் நீங்கும் காலம் வந்துவிட்டது. நீ பாரித்து வைத்த வேதனைகள் இன்று விலகும். நீ எதிர்பாராத மாற்றம் உன் வாழ்க்கையில் தொடங்குகிறது. நீ பல வருடங்களாக ஒரு சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கலாம். உன் முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கலாம். ஆனாலும் என் வார்த்தையை கேள். நான் செய்கிற காரியம் புதிது. இன்று நான் உன்னுடைய பிணைப்புகளை துணிக்கிறேன். நீ தாங்க முடியாமல் சுமந்த மன சுமைகள் இன்று களைந்து போகின்றன. நீ என் முன் கண்ணீர் சிந்தினாய். நீ என்னிடம் சத்தமில்லாமல் வலிக்க கேட்டாய். உன் நிசப்த பிரார்த்தனை எனது அரண்மனையில் உண்டான அதிர்வே. அதனால் நான் இன்று உனக்காக எழுகிறேன். நீ வாழ்க்கையில் நடந்து கொண்ட சோதனைகளைப் பார்த்து ஏன் இவ்வளவு தடைகள் என்று மனத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்தக் காட்சிகளில் நான் உன்னோடு இருந்தேன். நீ உணராத அந்த கணங்களிலும் நான் உன்னோடு நடந்தேன். நீ தவிக்கும்போது என் கரங்கள் உன்மேல் இருந்தன. இப்பொழுது உன் கண்ணீருக்கு பதிலாக சந்தோஷத்தை அளிக்கிறேன். உன் சோர்வுக்கு பதிலாக புதுப்பிப்பு. உன் தோல்விக்கு பதிலாக வெற்றி. உன் இருளுக்குள் நான் என் வெளிச்சத்தை அனுப்புகிறேன். அதனால் நீ தளராமல் நடக்கலாம். மனிதர்களின் உதவியைத் தேடி நீ மயங்கியிருக்கலாம். ஆனால் இன்று என் உதவி நேராக உன்னிடம் வருகிறது. நீ நம்பிக்கையுடன் என்னை நோக்கிப் பார்த்தாய். அந்த விசுவாசத்துக்காக நான் உன்னிடம் கை கொடுக்கிறேன். நீ தடைப்பட்டிருந்தாய். நீ தள்ளப்பட்டிருந்தாய். நீ மறுக்கப்பட்டிருந்தாய். ஆனால் இப்போது நேரம் மாறியுள்ளது. நான் உன்னை ஒப்புக்கொள்கிறேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். நான் உன்னை புதிய நிலைக்கு அழைத்துச் செல்கிறேன். உன் ஆவிக்குள் அமைதி பிறக்கிறது. உன் வீட்டில் பரிசுத்த ஆவியின் சாந்தி ஊறுகிறது. உன் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட இடைவெளி இன்று சீராகிறது. நீ போராடிய பண சிக்கல்கள் தீர வழிகள் உருவாகின்றன. நீ நினைத்ததற்கும் மேல் வாய்ப்புகள் வந்து சேருகின்றன. நீ சோர்வடைந்து திடமறைந்து ஒதுங்கியிருந்தாய். ஆனால் நான் உன்னை மீண்டும் வெளிச்சத்திற்கு அழைக்கிறேன். உன் கனவுகள் புதிதாய் உயிர் பெறுகிறது. உன் நம்பிக்கைகள் புதிதாய் எழுகின்றன. உன் வாழ்க்கையில் புதிதாய் எழுச்சி ஏற்படுகிறது. நீ இன்னும் சிறிது நேரம் பொறுத்திருந்தால் நான் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெளிப்படத் தொடங்கும். நீ பார்த்த கஷ்டங்களை மறந்து போகும்படி நான் உனக்கு புது சாட்சிகளை தருகிறேன். நீ முன்னாள் பிரச்சனையை நினைத்தாலும் நீ இன்று பெறும் சாந்தி உன் மனதை ஆச்சரியப்படுத்தும். இனி நீ ஊன்றிக்கொள்ளும் பாறை நான். நீ ஏற்கனவே இழந்ததை நினைத்து துயரப்படுகிறாய். ஆனால் என் கண்களில் உன் எதிர்காலம் இன்னும் அழகாக உள்ளது. நீ இழந்ததை விட நானே தரப்போகிறதின் மகிமை பெரியது. உன் உழைப்பில் நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் விசுவாசத்தில் நான் பரிசாகவே தருகிறேன். நீ நீண்ட நாட்கள் காத்திருந்த அதே ஆசீர்வாதம் இன்று உன் வாசலில் வருகிறது. அது தாமதமாகியிருக்கலாம், ஆனால் அது தாமதமாகாது. நீ நம்பிக்கை இழந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ வீழ்ந்தாலும் நான் எழுப்புவேன். நீ ஓய்ந்தாலும் நான் புதுப்பிக்கிறேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீர் துடைக்கிறேன். இன்று ஒரு புதிய காலை. இன்று உன் சிரிப்புக்கான துவக்கம். இன்று நீ நிலை பெறும் நாள். அதற்காக என் பிள்ளையே, விசுவாசத்துடன் நிற்கவும், மறுபடியும் முயற்சி செய்யவும். நீ உன்னால் முடியாது என்ற இடத்தில் நான் உனக்காக கதவுகள் திறக்கிறேன். நீ என்னை விசுவாசத்தோடு நோக்கினால் நான் உன்னை விடுவிப்பேன். நீ என்னை முழுமையாய் நம்பினால் நான் உன்னை உயர்த்துவேன். இப்பொழுது சொல்லு, கர்த்தாவே, என் கஷ்டம் முடிந்துவிட்டது. நான் உனக்காக போர் செய்கிறேன். நீ அமைதியாக இரு, என் கிருபை உன் வாழ்க்கையில் வழியாகிறது. நீ அழுது வாழ்ந்த நாட்கள் போதுமானது. இனி நீ சிரித்து வாழும் நாள்கள் துவங்கும். இது உன் விடுதலையின் சத்தம். இது உன் நம்பிக்கையின் எழுச்சி. நீ பல சமயங்களில் என் மீதான நம்பிக்கையை விட்டு வைக்க நினைத்திருப்பாய். ஆனால் என் கிருபை உன்னை விசுவாசத்தில் நிலைத்திருக்க வைத்தது. அதனால்தான் இன்று உன் கஷ்டம் நீங்கும். நீ எண்ணியதை விட வேகமாக நடக்கிறது. நீ நம்பியதை விட பெரிதாக நடக்கிறது. நீ கோரியதை விட நிகரில்லாத ஆசீர்வாதம் உனக்காக வந்து கொண்டிருக்கிறது. நீ சிந்தித்தாய், இதுபோல நான் வாழ வேண்டுமா? நான் பதில் சொல்கிறேன், இல்லை. உனக்காக நானே நேரம் மாற்றுகிறேன். முன்னர் மூடியிருந்த வாயில்கள் திறக்கப்படுகின்றன. முன்னர் தவிர்க்கப்பட்ட வாய்ப்புகள் திரும்ப வருகின்றன. முன்னர் இருந்த மோசமான சூழ்நிலை ஆசீர்வாதத்திற்காக வேலை செய்கின்றது. என் பிள்ளையே, துயரம் நீங்கும், வேதனை தீரும், மனசுமை கழியும், நிம்மதி கிடைக்கும். புதியதாய் பரிசுத்த ஆவி உன்னுள் உரிக்கிறேன்.
நீ சிந்திக்காத புதிதாய் ஒரு மாற்றம் உனக்குள், உன் வீட்டில், உன் பணத்தில், உன் உடம்பில் ஏற்படுகிறது. இன்று உனக்கு புது நாள். இது உனக்கான கிருபையின் காலம். இது கஷ்டம் முடியும் தருணம். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? நம்பு, தொடர், விசுவாசத்தில் நிலை பெறு. நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ காத்திருந்த காலம் வீணாகவில்லை. அது உன் ஆசீர்வாதத்தின் நிலைப்பாட்டை உருவாக்கியது. அப்பொழுது நீ நிச்சயமாக சொல்வாய், என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டன. என் தேவன் நம்மிடம் நடந்தே நடந்தார்.